ஒரு பெரு வர ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு, நிறைய கேள்விகள், என்ன நடக்க போகுது, விஜய் என்ன பேச போறார், ஏன்னா செப்டம்பருக்கு பிறகு நடத்தக்கூடிய நேரடியான பிரச்சார கூட்டம் அப்படிங்கிறது. இதனால ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்தது. நம்ம திராவிட மீடியா மாமாக்கள் வழக்கம் போல விஜய் கட்சிக்காரர்கள் செவரேறி குதித்தார்கள், விஜய் கட்சிக்காரர்கள் கேட்டேறி குதித்தார்கள், மரத்தில் தாவினார்கள், வழக்கம் போல காலையிலேயே அங்கங்க போட்டா பிடிச்சு போட ஆரம்பிச்சுட்டாங்க. கியூஆர் கோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை. அப்ப இதெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்களை எப்படியாவது நெகட்டிவா காட்டணும். அதுதான் இவங்களுடைய அந்த பெண் நிறுவனம் போட்ட எச்செலும்புக்கு உண்டான வேலை. அதுதான் காலையில இருந்து ரொம்ப விசுவாசமா செய்யறாங்க. இல்ல கூட்டத்துல துப்பாக்கியோட ஒருத்தர் போயிட்டாப்ல, மெட்டல் டிடெக்டர்ல மாட்டிட்டாப்ல. விஜய் கூட்டத்தில் துப்பாக்கியுடன் புகுந்த மர்ம நபர், விஜயை கொல்ல முயற்சியா, இது மட்டும் தான் போடல இவனுங்க. மத்தபடி அதை வச்சு டிசைன் டிசைனா உருட்டிட்டாங்க. பட் அவருக்கு அதுக்கு உண்டான லைசன்ஸ் காமிச்சிட்டாரு. அவர் ஒரு பாடி கார்டு, யாரு கூட வந்தேன் அப்படிங்கிற தகவல்லாம் சொல்லிட்டாரு. ரைட், ஓகே, ரிலீஸ் பண்ண. இதுல இன்னொரு நல்ல மாற்றம் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரணமா கரூர் விவகாரத்துல பாதுகாப்பு கொடுக்காம ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். திரும்ப அதுக்குள்ள போவேனா இவனுங்க பழி எங்க போட்டாங்க தெரியுங்களா? விஜய் தாமதமா வந்ததாலதான். நீ விஜய் அவர்கள் பதினோரு மணிக்கு கூட்டம், பதினொன்னு டு ஒன்னு பர்மிஷன் அப்படின்னு உடனே பத்தே முக்காலுக்கெல்லாம் வந்து உக்காந்துட்டாரு. இது ஒரு நல்ல மாற்றம். ஒரு தலைவர் நேரம் தவறாமை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற வகையில நல்ல மாற்றம். அதே மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இந்த டிவி கேவினருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஒரு இதுல அனுபவிச்சுட்டாங்கல்ல, இந்த கொலகார கூட்டம் என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத கரூர்ல நேரடியா பார்த்துட்டாங்கல்ல. அதனால தங்களை தாங்களே க தற்காத்துக்கிறதுக்கான வழிமுறைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பா நடந்திருந்தது. விஜய் அவர்களோட வாகனத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி தான் கூட்டம். அதுக்கு முன்னாடி பேரியர் எல்லாம் போட்டு நல்லா மறைச்சிருந்தாங்க. ஒரு நல்ல பாதுகாப்பு ஏற்பாடு அப்படிங்கிறதையும் பாண்டிச்சேரி காவல்துறை செஞ்சிருந்தது. அதை நாம சொல்லி காட்டுறோம். ஆனால் விஜய் சொல்லியிருக்க கூடாது. ஆ புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது புதுச்சேரி காவல்துறை சிறந்த பாதுகாப்பு, ஆதவர்ஜுனா பேசும்போது புதுச்சேரி காவல்துறை சிறந்த பாதுகாப்பு, விஜய் பேசும்போதும் புதுச்சேரி காவல்துறை சிறந்த பாதுகாப்பு. இப்படித்தானே கரூர்ல அசிங்கப்பட்டீங்க நீங்க. கரூர்ல எடுத்த உடனே காவல்துறைக்கு நன்றி சொன்னீங்க. அதே காவல்துறை தானே எவ்வளவு வேலை பார்த்துச்சு உங்களை. எங்கேயுமே காவல்துறைங்கிறது ஒண்ணுதான்.